கடற்கரை அருகே அமைந்திருந்த ஒரு அமைதியான கிராமம். உழைப்பை மட்டுமே தனது வாழ்க்கை என வாழ்ந்த ஒரு விவசாயியின் கதையை சுமந்தபடி வீசிய மென்மையான கடல் காற்று. பொழுது விடிந்தால் போதும், அடைமழையாக இருந்தாலும் அவருடைய கால்கள் வயலை நோக்கியே நகரும். உடல் உழைப்பில் அவர் எப்போதும் எந்த குறையும் வைத்ததில்லை. அவரிடம் வயது முதிர்ந்த ஒரு உழவு மாடு ஒன்று இருந்தது. பல ஆண்டுகள் அந்த மாடு அவருக்கு இணையாக வயலில் உழைத்தது. காலம் மாறியது. மாட்டின் வயது மூப்பை விவசாயி உணர்ந்தார். மிகுந்த மனவேதனையுடன் ஒரு முடிவை எடுத்தார். அது என்கிட்ட நீண்ட நாள் இருந்த துணை. ஆனா இனி இதுக்கு ஓய்வு தேவை என மனதில் எண்ணியவராக அந்த அன்புக்குரிய மாட்டை சந்தைக்கு கூட்டி சென்றார். சந்தையில் பலர் வந்தார்கள். விலையை கேட்டார்கள். மாட்டை சுற்றி சுற்றி பார்த்தார்கள். அப்போது ஒரு வியாபாரி வந்தார். அந்த மாட்டை நல்லபடியாக பார்த்தார். விலையும் பேசினார். பணத்தை கொடுக்கும்போது கடைசியாக ஒரு கேள்வியை கேட்டார். வியாபாரி சற்று உரத்த குரலில், மாடு நன்றாக இருக்கிறதா? எந்த குறையும் இல்லையா? என்றார். விவசாயி சில நிமிடம் அமைதியாக நின்றார். அந்த அமைதிக்குள் அவருடைய மனசாட்சி ஒலித்தது. பின் மெதுவாக பேசினார். விவசாயி மென்மையான உறுதியான குரலில், சொல்லப்போனால் மாடு நல்லதுதான். ஆனா ஒரு கண்ணில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இதை நீங்க கவனிக்கல. இதை சொல்லாம வித்தா எனக்கு உடனே பணம் கிடைக்கும். ஆனா அந்த பணம் இறைவன் முன் தூய்மையானதா என்று என் மனசாட்சி கேட்கும். நான் இதை மறைத்தால் அது நியாயமான வருமானமாக ஆகாது. இதை கேட்ட வியாபாரி ஆச்சரியத்தால் உறைந்து போனார். வியாபாரி ஆச்சரியம் கலந்த குரலில், இப்படி நேர்மையாக வியாபாரம் செய்பவர்கள் இப்போது எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க இப்படி சொன்னீங்கன்னா எனக்கே வெட்கமாக இருக்கு என்றார். விவசாயி ஒரு மெதுவான சிரிப்புடன் பதிலளித்தார். அமைதியான நாணம் நிறைந்த குரலில், பணத்தை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் இறைவனின் ஆசீர்வாதம் இல்லாம இருந்தா அந்த பணத்தால் நிம்மதி வராது. நேர்மையா இருக்கணும் என்று சொல்வது புத்தகத்தில் மட்டுமில்ல, அது வாழ்க்கையிலும் தினமும் நடக்கணும். அவர் மேலும் கூறினார், நாம் செய்யும் ஒவ்வொரு வியாபாரமும் ஒவ்வொரு சொல் கூட இறைவன் கொடுத்த ஒரு நம்பிக்கை. அதை சிதைத்துட்டா நம்ம வாழ்க்கையில இறைவனின் அருள் இல்லாமல் போய்விடும். வியாபாரி விலையை சிறிது மாற்றி மாட்டை வாங்கி கொண்டார். ஆனால் அவர் மனதில் விவசாயியின் நேர்மை ஒரு பாடமாக பதிந்தது. அந்த நாளிலிருந்து அவரும் தன் வாழ்வில் எதிலும் உண்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவே மனிதர்களின் ஆழ் மனதில் அமானத் என்னும் நம்பகத்தன்மை இடம் பிடித்தது. பின்னர் அவர்கள் குர்ஆனிலிருந்து அறிந்து கொண்டார்கள். பிறகு என்னுடைய வழியான சுன்னாவிலிருந்தும் அதை அறிந்து கொண்டார்கள் என்று கூறினார்கள்.